Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் புதுசாக ஒரு சீரியல் வந்து லான்ச் ஆக போகுது. கண்ணான கண்ணே சீரியலை ப்ரொடியூஸ் பண்ண சேம் ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் இந்த சீரியலையுமே ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, ஏஆர் ஃபிலிம் வேர்ல்ட். உண்மையிலேயே ஆரம்பமே அட்டகாசமாக மேரேஜோட தான் ஆரம்பிக்கிறாங்க போல இருக்கு. நேற்றுக்கு ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. நம்மளோட ஸ்ருதிராஜ் தான் வந்து இதில் ஹீரோயினாக ப்ளே பண்ணுறாங்க. தாலாட்டு சீரியலுக்கு அப்புறம் சன் டிவியில் ஒரு மாசான ஒரு கம்பேக். கண்டிப்பாக இவங்களோட சீரியல் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். அதனாலேயே சன் டிவி இந்த ஹீரோயினை விட்டு கொடுக்காம இப்போ வரைக்குமே வச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் இவங்களோடது முடிஞ்ச உடனே முடிஞ்ச உடனே அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ அப்கமிங்கில் ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருக்காங்க நம்ம ஸ்ருதிராஜ். இவங்களுக்கு பேரா பண்ண போகிறவரும் ரொம்பவே சூப்பரான ஒரு பர்சன் தான். நம்ம சன் டிவியில் ரொம்பவே பரிச்சயமான ஒரு பிரபலம் தான். திருமதி செல்வம் சீரியலுக்கு அப்புறமா இவருக்கு அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட்டாக ஒரு சீரியல் வந்து அமையல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய சீரியல்ஸில் வந்து நடிச்சிருக்காரு. இப்போ கூட கரண்ட்டாக வானத்தை போல சீரியலில் நடிச்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் வந்து பேச்சு மட்டும் அதிகமாக பேசுகிற மாதிரி இருக்குது. ஏன்னா படபட படபடன்னு பேசுவார் இல்லையா, அந்த மாதிரி அந்த சீரியல்லையுமே. ஆனால் இப்போ ஹீரோவாக ப்ளே பண்ணுற சீரியலில் அந்த மாதிரி படபடபடன்னு பேசுகிற மாதிரி இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து வானத்தை போல சீரியலில் ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணுறாரு, அதனால அந்த மாதிரி பேசுறது இருந்தது. அப்கமிங்கில் ஸ்ருதிராஜ் அண்ட் சஞ்சய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ண போகிறாங்க. அதோட ஷூட்டிங்லாம் ரொம்பவே பரபரப்பாக போயிருக்கு. நேற்றுக்கு இவங்க ரெண்டு பேரோட மேரேஜ் ட்ராக் ஷூட்டிங் வந்து போயிருக்கு. ஆரம்பமே ரெண்டு பேருக்கும் திருமணம் அப்படிங்கிற மாதிரி தான் சீரியல் ஸ்டார்ட் ஆகுது போல இருக்கு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆரம்பமே திருமணம் அப்படின்னும் போது திருமதி செல்வம் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு குடும்ப கதையை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி? இன்னும் டைட்டில் வந்து ரிவீல் ஆகலை. பாப்போம் என்ன டைட்டில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.